உடைதரு நோக்கியர் கொங்கை பலாப்பழத்து ஈயில் ஒப்பாய் விடைதருவேனை விடுதிகண்டாய் விடில் வேலை நஞ்சு உள் மழைதரு கண்டல் குணமிலி மானிடல் தேய்மதியல் பழைதருமா பரல் என்று என்று அறைவன் படிப்பினையே.
மயக்கம் தரும் மருட்சி உடைய மான் பார்வை போன்ற பார்வையை உடைய பெண்களின் கொங்கையை பலாப்பழத்தில் மொய்க்கும் ஈயைப் போல விடாது விரும்பி நிற்கும் என்னை நீ விட்டு விடாதே. விட்டுவிட்டால் உன்னை படித்து உரைப்பேன். கடல் நஞ்சை உண்டு நீலமேகம் போன்ற கழுத்தை உடையவன் என்பேன். குணமில்லாதவன் என்பேன். மக்கள் தன்மை உள்ளவன் என்பேன். தேய்ந்த அறிவினை உடையவன் என்பேன். பழைய பெரிய பரதேசி என்பேன். எப்பொழுதும் உன் பழியை கூறுவேன். எனவே என்னை விட்டு விடாதே. இப்பாடல் படிப்பது போல இறைவனை புகழ்வதாகும். manikkavasagar மறந்து கூட இறைவனை படிக்க முடியாது. திருநீலகண்டம் அவன் பேரருள் காட்டுவது. குணமிலி என்பது குணங்களைக் கடந்த தத்துவாதீத தன்மையையும், மானை இடக்கையில் ஏந்திய மானிடன் என்பது தீமையை ஒறுக்கும் மரக்கருணையையும், தேய்மதியன் என்பது சந்திரனுக்கு அருளிய அறக்கருணையையும் காட்டுவன. மா பரன் என்பது முழுமுதற் கடவுள் என்பதை காட்டுவது. manikkavasagar படிப்பேன் என்றது சொல்லளவில் தான்.